கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நமது தியானத்திற்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். மிதியிட்ட ஒரே களிமண்ணாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? பிரியமானவர்களே, இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலன் ஒப்புமையாக ஒரு காரியத்தை சொல்லுகிறதை பார்க்கலாம். அதாவது தேவன் எப்படிப்பட்டவர், தேவன் தமது ஜனங்களை எப்படி நடத்துகிறார், தேவன் நடத்துவதற்கு காரணம் என்ன என்று சொல்லி அங்கே ஒரு ஒப்புமை காண்பிக்கிறார். அதாவது அந்த காலத்துல அந்த சட்டிப்பானை செய்வாங்க தெரியுமா, குயவன் களிமண் எடுத்து பிசைஞ்சு ஒரு களிமண்ணை பூந்தொட்டி வச்சு செய்வாங்க, ஒரு களிமண்ணை வச்சு மீன் குழம்பு சட்டி செய்வாங்க, ஒரு களிமண்ணை வச்சு சோத்து பானை செய்வாங்க, ஒரு களிமண்ணை வச்சு சும்மா விளக்குக்குன்னு சொல்லி செய்வாங்க. பார்த்துருக்கீங்கல்ல? ஆமாம். அப்போ ஒரு குயவன் ஒரு இடத்துல வெட்டி எடுக்கப்பட்ட களிமண்ணை நல்லா பிசைஞ்சு அதை வெவ்வேறு பாத்திரங்களாக வடிவமைக்கிறான். அப்போ அவன் எப்படி அந்த பாத்திரங்களை வடிவமைக்கிறானோ அதற்கேற்ற போல் அந்த பாத்திரங்களை நாம் பயன்படுத்துகிறோம். பூந்தட்டியா வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்கு மேலே அழகுக்கு வைக்கிறோம். ஒருவேளை மீன் ஜட்டியா சோத்து பானையா அதை வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சு நம்ம பயன்படுத்தி சாப்பிட்றோம். இன்னும் சில மண் பாத்திரங்கள் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா கை கழுவுறதுக்காக வெளியே ஒரு அழகான ஒரு பேசின் மாதிரி வச்சு யூஸ் பண்ணுவோம். இப்போ கவனிங்க, அப்படி அவன் பயன்படுத்துகிற பாத்திரங்களை சில பாத்திரங்களை உள்ள வச்சு பயன்படுத்துகிற நம்ம டெய்லி அதை கழுவுறோம், துலக்கிறோம். ஏன்? அது சாப்பாடு பொங்குறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்குங்கிறதுனால அந்த பாத்திரத்தை டெய்லி சுத்தம் பண்ணுறோம். ஆனால் பூந்தொட்டியோ மற்ற வெளியே கை கால் கழுவுற தொட்டியோ செய்யப்பட்டதுன்னா அதை கேட்பாரற்று வெளியே கிடக்கும். பூந்தொட்டியை டெய்லி கழுவோமா? கழுவ மாட்டோம், அதை கண்டுக்கவே மாட்டோம். அது உடஞ்சிட்டுனா தூக்கி தூர போட்டுட்டு அடுத்தது வாங்கிடுவோம். அப்போ ஒரே களிமண்ணினாலே கனத்துக்குரிய ஒரு பாத்திரமும் செய்யப்படுகிறது, கனமற்ற ஒரு பாத்திரமும் செய்யப்படுகிறது. அதே போலதான் தேவன் தாம் சிருஷ்டித்த சிருஷ்டிப்பாகிய மனிதர்களாகிய நாம் நம்ம எல்லாருமே கனத்துக்குரியவர்கள் என்று சொல்லவில்லை, வேதம் சொல்லலை. மறுபடியும் தயவு செய்து நீங்க அதை மென்ஷன் பண்ணணும். ஏன் சொல்றேன்னா, தேவன் அன்பானவர், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா தேவன் உருவாக்கின பாத்திரங்களாகிய நாம் எல்லாருமே கனத்துக்குரிய பாத்திரவான்கள் கிடையாது. ஆசாரியர்கள்னு இருக்காங்க, தேவனுடைய ஆலயத்துல பணி செய்கிறவர்கள் கனத்துக்குரியவர்கள், தேவனுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க. தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவுல கர்த்தருடைய பணியை செய்து வருகிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜனங்கள் எடுத்துக்கிடுங்க, ராஜாக்கள்னு இருக்காங்க. அவங்க இன்னும் போற்றுதற்குரியவர்களா இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க சொல்லலாம், பிரதர் அந்த காலத்துல ராஜாக்கள் இருந்தாங்க, இந்த காலத்துல ராஜாக்கள் இல்லையே, இந்த காலத்துல நீதிபதிகள் இருக்கிறாங்க, சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ் இருக்காங்க, தாசில்தார் இருக்கிறாங்க, கலெக்டர் இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்கிறாங்க. அவங்களும் நம்மளும் ஒன்றா அப்படின்னா இல்லை, அந்த போஸ்ட் அவங்கள வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறது. இப்போ கவனிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி மனிதர்களுக்குள்ளும் கனத்துக்குரிய பாத்திரம் கனமற்ற பாத்திரம் என்று சொல்லி தேவன் வைத்திருக்கிறார். என்னென்ன திடீர்னு எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, நான் சொல்லலை, வேதத்துல ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். சரி, அப்ப என்ன செய்யணும்? இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தேவ சமூகத்துல அமர்ந்து நிதானிக்கணும். நான் தேவனால் தேவனுக்கென்று எப்படிப்பட்ட பாத்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன்? நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இதை குறித்த அறிவே இல்லை. காலையில எழும்பணும், பல் துலக்கணும், காப்பி குடிக்கணும், பேப்பர் படிக்கணும், பைபிள் படிக்கணும், இல்லைன்னா கோயிலுக்கு போகணும், இல்லை கோயிலுக்கு போகக்கூடாது. நிறைய பேர் பாருங்க, கிறிஸ்தவர்கள் தான் ஆலயத்திற்கு போக மாட்டாங்க. நேற்றைக்கு ஒரு தம்பியை பார்த்தேன். உங்க பேர் என்னன்னு? அஜீஸ். நல்ல ஒரு பேர். பொதுவாக நாகர்கோவில் சைடில் தான் அந்த பேர் வைப்பாங்க, அஜீஸ். ஜோமன்னியாமான்னு அவன் சொல்கிறான், டெய்லிலாம் ஜோம் பண்ண மாட்டேனே. சரி, பைபிள் வாசித்தியானே? கோயிலுக்கு போகும்போது பையில வச்சு பார்ப்பேன். அப்போ படிக்கவே மாட்டியானே? எப்பமாவது. இப்போ யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை தேவன் ஏன் ஆசீர்வதிக்கணும்? ஆண்டவரை தேடுறதில்லை, அவருடைய வார்த்தைகளை வாசித்து தியானிக்கிறது இல்லை, இஷ்டம் போல ஒரு உலக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவனை எதுக்காக கர்த்தரை ஆசீர்வதிக்கணும் சொல்லுங்களேன்?
இவனை எதுக்காக கர்த்தர் பாதுகாக்கணும்? ஒரு கேள்வியை நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். உடனே நம்ம சொல்லுவோம், ஆண்டவர் அன்புள்ளவர் அண்ணே, அவர் எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கார். சரிதான். இப்போ நீங்க உங்க கணவர், நீங்க உங்க பிள்ளைகள், நீங்க அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கீங்க. உங்க கணவர் உங்க இடத்துல அன்பு செலுத்தலை. நீங்க அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கீங்க, உங்க பிள்ளைகள் உங்களை மதிக்கவே இல்லை. How long, எவ்வளவு நாட்கள் நீங்க அன்பு செலுத்திக்கிட்டே இருப்பீங்க? கவனிங்க, சில தாய்மார்கள் பிள்ளைகள்கிட்ட அவ்வளவு அன்பு வச்சு பொத்தி பொத்தி அவன் திருந்திடுவான், அவன் திருந்திடுவான், அவன் திருந்திடுவான். எப்போ கல்யாணம் முடிகிற வரைக்கும் பார்ப்பாங்க. கல்யாணம் முடிஞ்ச பிறகு கூட சில தாய்மார்கள் பார்ப்பாங்க. கடைசியில சொல்லுவாங்க, செவத்த பையில மண்ணள்ளி போடு, ஒரு காசு பெறாது, இவனை பெற்றதுக்கு ஒரு ஆட்டு உரலை பெற்றிருக்கலாமாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன் வெறுப்பு? என் புள்ளதான் ஐயா, அன்பு செலுத்திக்கிட்டே இருந்தேன் ஐயா, அவன் செத்த பயலா இருக்கான், அவனுக்கு அறிவே இல்லை, உணர்வே இல்லை, அவன் தான் உண்டு அந்த ஆளை தான் தூரிய நிரப்பணும்னு சொல்லுவாங்க. ஆ யோசித்து பாருங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பெற்றவர்களுக்கே பிள்ளையின் மீது வெறுப்பு வந்து விடுகிறது, அவர்களுடைய ஆட்டிடியூட்ஸ். அப்ப தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு நீங்களும் கர்த்தரை தேடுகிற காரியத்துல தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா இல்லைன்னா, ஒருவேளை தேவன் குறிப்பிட்ட காலம் அன்பு செலுத்துவார். அந்த குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு நீங்க தெரிந்து கொள்ளப்படாத பாத்திரம்னா கைவிடப்படுவீர்கள். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, தயவு செய்து நாம கைவிடப்படாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல உட்காந்து, காலமே தேவனை தேடு, தூய காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு, காலமே தேவனை தேடு. கர்த்தரை தேடி பாருங்க. நீங்க கனவீனமான ஒரு பாத்திரமா இருந்தாலும் உங்களை கனத்துக்குரிய பாத்திரமா மாற்றுவார். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க உங்க நடக்கையினால தேவனுக்கு பிரியமான கனத்துக்குரிய பாத்திரமாகவும் கனமற்ற பாத்திரமாகவும் வாருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால நீங்க கனத்துக்குரிய பாத்திரமா வாழ்றதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க, பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உங்க சமூகத்துல எங்களை தாழ்த்துக்கிறோம். உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறீங்க. ஆனா நாங்க நீங்க எதிர்பார்க்கிற விரும்புகிற வண்ணமா வாழ்றதுக்கு ஆண்டவரே எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தையும் ஒப்பு கொடுக்கிற நல்ல அனுபவத்தையும் தந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் ஏனோ தானோ என்று சொல்லி வாழாதபடி உம்முடைய பார்வைக்கு அருமையான கனத்துக்குரிய பாத்திரவான்களாய் காணப்பட வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.